Hello friends, welcome to K M B kitchen. புளி தண்ணிங்க ஒரு பெரிய சைஸு எலுமிச்சி எலுமிச்சி பழம் சைஸுக்கு புளி எடுத்தேங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணுறேன். பெரிய சைஸு எலுமிச்சி சைஸு புளிங்க, எலுமிச்சி பழம் சைஸுங்க, பெரிய சைஸு. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்காங்க, ஓகேங்களா? மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி, கருவேப்பிலைங்க நான் கழுவிட்டு வச்சு இருக்கிற க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, கல்லுப்பு, மல்லி, இந்த தக்காளி, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சுக்காங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு தக்காளி எல்லாம் தூள் பார்த்தீங்களா தனியாக வந்துடுச்சு. இந்த மாதிரி தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும் பார்த்தீங்களா? அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காங்க.
மஸ்தான் பாபா. இந்த பாத்திரம் வந்து சூடாகட்டும். ஈரமாக இருக்குது, கழுவிட்டு. ஸோ சூடாகட்டும், சிம்மில் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், மெழுகு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஏழு எட்டு பல் வந்து பூண்டு, காஞ்சி மிளகாய் இந்த மாதிரி ஒரு மூணு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, சீரகம், வாமு.
இது வந்து கச்சை பச்சை நம்ம வந்து மிக்சி பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இதெல்லாம் நல்லா பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மன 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 அந்த ஸ்மெல்லு தூக்குதுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரசத்துக்கு எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக ஆகாது, கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்சி மிளகா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, வாமு வாமு கொஞ்சமாக போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீரணம் நல்லா ஆகும். கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த தூள் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சிட்டோம் இல்லையா rasam தூள், இது போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தண்ணி இதில் ஊற்றிக்கிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது இந்த தூள். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க, தேவையான அளவுக்கு தம் தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உனக்கு தேவையான அளவுக்கு உப்பு கூட போட்டுக்கோங்க, கல்லுப்பு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் போட்டுன்னு இருக்கிறேன், பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலக்கி வச்சுக்கோங்க. இதோங்க ஃப்ரெண்ட்ஸ், நுரெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆஹா, கிச்சனெல்லாம் கும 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 குமா ஒரே ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. வாமு கொஞ்சோண்டு போட்டுமில்லையா ஃப்ரெண்ட்ஸ், ஓமம் கொஞ்சம் போட்டிங்கள, அதனால தான் நல்லா இருக்குது ஸ்மெல்லு. இந்த மாதிரி Rasam வச்சுக்கிட்டு நல்லா நம்ம சூடான ரைஸில் பசங்களுக்கு பிசைஞ்சிட்டு கொடுத்தீங்கன்னா பெரிய ஆளுங்க ரொம்ப ஜீரணம் ஆகுங்க, ஜீரண சக்தி ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? K M B channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.